யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் மற்றொரு கருத்துக்களம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் திருமதி அமனீற்றா ஜேந்தினி இம்மானுவேல் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். இவரை பற்றி கூறுவதானால் இவர் நாடகத்துறையில் மிகுந்த ஈடுபாடுடையவர். பல்வேறு நாடகங்களை நடித்துள்ளதுடன் பல்வேறு பாடல்களை எழுதி பாடியும் உள்ளார். அவரை அன்போடு நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை எமது நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். எனது பெயர் அமனீற்றா ஜேந்தினி இம்மானுவேல். நான் லண்டன் மண்ணிலிருந்து வந்திருக்கின்றேன். யாழ் திருமறை கலாமன்றத்தின் லண்டன் இணைப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். நான் மிருசுவில் மண்ணை சேர்ந்த நான். நாடகத்துறையில் எனக்கு நிறைய ஈடுபாடு இருக்கின்றது. திருமறை கலாமன்றத்தில் நான் இங்கே தாயகத்தில் இருந்த காலத்திலே நிறைய நாடகங்கள் நடித்திருக்கின்றேன். மரிய சேவியருடைய காலத்திலே நான் ஆரம்பித்து இன்று வரை நான் என்னால் முடிந்தவரை நான் யாழ் திருமறை கலாமன்றத்துடன் நான் ஈடுபாட்டுடன் தான் இருக்கின்றேன். அதைவிட மிருசுவில் மண்ணின் பாதுகாவலராம் புனித நீக்கோலாருக்கு ஒரு இசைப்பேழை ஒன்றை கடந்த வருடம் நான் வெளியிட்டிருந்தேன். அதில் 6 பாடல்களை எழுதி பாடல்களை வெளியிட்டிருந்தேன். நானும் அந்த இசைப்பேழையிலே 4 பாடல்களை பாடியிருக்கின்றேன். அதைவிட லண்டன் மண்ணிலே மெய்வெளி தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அதைவிட நான் புலம்பெயர்ந்து சென்றாலும் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்துடனும் எனக்கு கிட்டத்தட்ட 23-24 வருடங்களாக தொடர்பில் நான் இருக்கின்றேன். அதில் என்னாலான பணிகளையும் செய்து வருகின்றேன்.
உங்களுடைய சொந்த இடம் மிருசுவில் என்று சொன்னீங்க. இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போக முதல் இங்கே வந்து என்னென்ன செய்து கொண்டிருந்தீங்க, எங்கே கல்வி கற்றீங்க, உங்களுடைய குடும்பம், அப்பா அம்மா, சகோதரர்கள், அதை பற்றி எமது நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் ஆரம்ப கல்வியை மிருசுவில் ரோமன் கத்தோலிக்க பாடசாலையிலும், இடைநிலை கல்வியை யாழ் உசன் ராமநாதன் மகாவித்தியாலயத்திலும், சாதாரண தரத்திற்காக நான் யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் கல்வி கற்றேன். இடம்பெயர்ந்து நாட்டு பிரச்சனை காரணமாக 2-3 பாடசாலைகளிலும் மரங்களுக்கு கீழே எல்லாம் இருந்து படித்திருக்கின்றேன். அப்படியானால் நான் இளவாலை கொன்வென்ட்லையும் படிச்சிருக்கிறேன். அதை விட முல்லைத்தீவுக்கு இடம்பெயர்ந்து சென்ற பொழுது இரணைப்பாலை மகாவித்தியாலயத்திலே பகுதி நேர பாடசாலையிலே நான் கல்வி கற்றிருக்கின்றேன், மரங்களுக்கு கீழே இருந்தும். லண்டனுக்கு போனது வந்து நான் 2000ஆம் ஆண்டு. என்னுடைய பெற்றோர் இன்றும் மிருசுவில் தான் வசித்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை பார்ப்பதற்காகத்தான் நான் இலங்கைக்கு அடிக்கடி வருவேன். எனது சகோதரன் ஒருவர் மிருசுவிலில் இருக்கின்றார். நாங்கள் 7 பேர் மொத்தம்.
6 பேர் வெளிநாடுகளுக்கு இப்படியே புலம்பெயர்ந்து சென்று விட்டனர். அதில் நானும் ஒருத்தி லண்டனில் இருக்கின்றேன்.
நீங்கள் ஏ லெவல் படித்து முடிச்சேன்னு சொன்னீங்கள். உங்களுக்கு வந்து அந்த பல்கலைக்கழக அனுமதி கிடைத்ததா?
ஆம், பல்கலைக்கழக அனுமதி கிடைத்தும் ஆனால் அதை தொடர முடியவில்லை. நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல நாட்டு பிரச்சனை காரணமாக இடம்பெயர்ந்து புலம்பெயர் தேசத்துக்கு போக வேண்டிய நிலை வந்தது. ஆகவே நான் அதை தொடர முடியவில்லை எனக்கு. இருந்தாலும் நான் கல்வி கற்பதற்குத்தான் வயசு எல்லை என்பது இல்லை தானே. ஆகவே இப்பொழுதும் நான் கல்வி கற்றுக்கொண்டு தான் இருக்கின்றேன். என்னால் முடிந்த நேரங்களிலெல்லாம் முயற்சி எடுத்து நான் அதனை தொடர்வதற்காக என்னாலான முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றேன்.
உங்களிடம் கலை ஆர்வம் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் நிறைய நாடகங்கள் நடிச்சிருக்கிறீங்க, பாட்டெல்லாம் எழுதி பாடி இருக்கிறீங்க, அதே போல் வந்து இசைத்தட்டு வெளியிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க. அப்போ இந்த கலை ஆர்வம் வந்து உங்களிடம் வந்து சிறு வயது முதலே கல்வி கற்கும் காலங்களிலேயே வந்ததா? எப்போதிலிருந்து இந்த கலை ஆர்வம் உங்களுக்கு ஆரம்பித்தது?
சிறு வயதிலிருந்து நான் நர்சரி படிக்கிற காலத்தில் இருந்தே எனக்கு அந்த கலை ஆர்வம் என்பது இருந்து வந்தது. அதற்கு உண்மையாகவே என்னுடைய ஆரம்ப பள்ளி பாடசாலை ஆசிரியர்கள்லாம் என்னை இனங்கண்டு கொண்டனர். என்னிடம் நிறைய ஆற்றல்கள் திறமை இருக்கின்றது. இந்த இடத்திலே நான் குறிப்பிட விரும்புகின்றேன் என்னுடைய ஆரம்ப பள்ளி ஆசிரியை சகாயராணி என்று. அவ கிட்டத்தட்ட ஒரு 25 வருட காலமாக நர்சரி டீச்சராகி மிருசுவில் ரோமன் கத்தோலிக்க பாடசாலைக்கு அருகில் இருக்கின்ற ஆரம்ப பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி இப்பொழுது ஓய்வு பெற்றுவிட்டார். அவதான் உண்மையாகவே என்னிடம் இருந்த அந்த கலை திறமையை கண்டுபிடித்தார். ஆரம்பத்தில் நிறைய பாடசாலை காலங்களிலே நிறைய நடனங்கள், நாடகங்கள் நடித்திருக்கின்றேன். பிற்பட்ட காலங்களிலே பாடசாலை காலங்களிலே போட்டி நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்றி கோட்டம் வரை மாவட்டம் வரை சென்றிருக்கின்றேன். நாடகங்கள், பேச்சு போட்டி, இங்கிலீஷ் காம்படிஷன் அப்படியான பாடசாலை படிக்கிற காலத்திலே பங்கு பெற்றி இருக்கின்றேன்.
நீங்கள் பாடசாலை காலத்தில் நிறைய நாடகங்கள் நடிச்சிருந்தீங்கன்னு சொன்னீங்க. பாடசாலை காலத்துக்கு வெளியில் ஏதாவது நாடகங்கள் நடிச்சிருக்கிறீங்களா? அப்படி நடிச்சிருந்தா வந்து உங்களோட மறக்க முடியாத உங்களோட மனதை கவர்ந்த அந்த நாடகத்திலே உங்களோட கதாபாத்திரம் என்ன?
பாடசாலை காலத்திலேயும் எனக்கு மறக்க முடியாத இன்றும் என்னுடைய அழியாமல் இருக்கின்ற ஒரு கதாபாத்திரம் ஞான சௌந்தரி. ஆண்டு 9 படிக்கின்ற பொழுது யாழ் உசன் ராமநாதன் மகாவித்தியாலயத்திலே ஆசிரியை சூசைதாசன் பூவா டீச்சர் என்று அழைக்கப்படுகின்ற அவர்தான் அந்த நாட்டுக்கூத்தை பழக்கியிருந்தார். அண்ணாவியார், கிளாலியைச் சேர்ந்த ஒரு அண்ணாவியார் தான் அதை பழக்கினார். அதிலே நான் ஞான சௌந்தரியாக பங்கு பெற்றிருந்தேன், நடித்திருந்தேன். தொடர்ந்து நான் பாடசாலை காலத்துக்கு பிறகு பாடசாலை காலத்திலேயே நான் ஓயல் படிக்கின்ற பொழுது நான் திருக்குடும்ப கன்னியர் மடத்திற்கு நான் கல்வி கற்க வந்துவிட்டேன். ஆகவே எனக்கு தூரம் காரணமாக ஹாஸ்டலில் இருந்து வர வேண்டிய நிலைமை இருந்தது. ஆகவே நான் ஹாஸ்டலில் இருக்கும் பொழுது அந்த hostel day, annual hostel day வரும். அந்த நேரத்திலே ஒரு நாடகம் ஒன்று நாங்கள் பழகி, அதுவும் ஒரு நாட்டுக்கூத்து தான். ஜோன்சன் சார், திருமறை கலாமன்றத்தில் இருக்கின்ற ஜோன்சன் சார் தான் எங்களுக்கு வந்து அந்த நாட்டுக்கூத்தை, பெரிய புராணம் நாட்டுக்கூத்தை பழக்கியிருந்தார். ஆகவே அந்த ஹாஸ்டல் டேக்கு மரிய சேவியர் அடிகளார் வந்திருந்தார் அந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவதற்காக. அந்த நிகழ்ச்சி முடிந்த பொழுது என்னோடு சேர்த்து இன்னும் 2-3 நடிகைகளை கூப்பிட்டு தன்னை வந்து சந்திக்குமாறு அழைப்பு விடுத்திருந்தார். அன்றுதான் தொடங்கியது எனது இந்த திருமறை கலாமன்ற பயணம். 1993 என்று நினைக்கிறேன். அன்றிலிருந்து இன்று வரை திருமறை கலாமன்றத்திலே நான் ஒரு அங்கத்தவராகவே இருந்து வருகிறேன்.
ஆண்டு 9 ஞானசௌந்தரி நாடகத்தில் நீங்கள் கதாநாயகியாக ஞானசௌந்தரியாக நடித்திருந்தீங்கன்னு சொன்னீங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது நிறையா நாட்கள் ஆனாலும் அதில் ஏதாவது உங்களுக்கு அந்த நாடகத்தில் பாடல்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இப்போதும்? அப்படி ஞாபகம் இருந்தால் நமது நேயர்களுடன் ஒரு பாடலை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ஆமாம், எனக்கு ஞாபகம் இருக்குது. அதில் ஒரு சிறிய அடியை நான் படித்து காட்டுகின்றேன். தலை வீதியோ தாயில்லாதா நிலை இதுவோ, தலை வீதியோ தாயில்லாதால் நிலை இதுவோ, கந்தம் கஸ்தூரி கலந்த கரத்தினால், கந்தம் கஸ்தூரி கலந்த கரத்தினால், காட்டு விறகால் தீ மூட்டி எரித்து நான், காட்டு விறகால் தீ மூட்டி எரித்து நான், அந்தோ அகப்பையால் மாவை வறுத்து, அந்தோ அகப்பையால் மாவை வறுத்து நான் அன்றீசனூன்றி.
மிகவும் அருமையான ஒரு பாடலை எமது நேயர்களுக்கு பாடி காட்டியிருக்கிறீர்கள். நேயர்களுக்கே விளங்கியிருக்கும் மிகவும் அருமையான குரல். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. பிற்பட்ட காலங்களில் நீங்கள் வேறு என்னென்ன நாடகங்களை நடிச்சிருக்கிறீங்க?
பாடசாலை காலங்களிலே நிறைய நாடகங்கள் நடித்திருக்கின்றேன். எஃப்எக்ஸ் ஆண்டனப் இப்பொழுது அவர் தவறிவிட்டார். அவர் நிறைய நாடகங்களை எழுதி எங்களுக்கு பழக்கினார். பாடசாலை காலங்களிலே சரி, வளர்ந்து வந்த காலங்களும் சரி. இந்த பங்கிலே முந்தி மறைக்கல்வி நிலையத்தால் போட்டி நிகழ்ச்சி நடத்துவார்கள், நாடக போட்டி. அதில் மிருசுவில் மண்ணிலிருந்து எப்போ நாங்கள் வந்தாலும் முதலாவது பரிசை தட்டி சென்று விடுவோம். ஏனென்றால் அங்கே இருக்கின்ற நிறைய கலைஞர்கள் இருக்கிறார்கள். எஃப்எக்ஸ் ஆண்டன் மாஸ்டர் தான் அந்த நாடகத்தை எங்களுக்கு எழுதி பழக்குவார். எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்கிற வேலி என்ற ஒரு நாடகம் எங்களுக்கு பழக்கியிருந்தார். அது நாங்கள் முதலாவது இடத்தை பெற்றிருந்தோம். கண்ணாடி என்ற பெயரில் ஒரு நாடகம் எங்களுக்கு பழக்கியிருந்தார். அதுவும் நாங்கள் முதலாவது இடத்தை தான் பெற்றோம். அதனைத் தொடர்ந்து நான் திருமறை கலாமன்றத்திற்கு வந்ததன் பின்னர் நிறைய இசை நாடகங்கள், நாட்டுக்கூத்து, கடைசியாக 2000ஆம் ஆண்டு பூதத்தம்பி அழகவல்லி என்கின்ற யாழ்ப்பாணத்து கதையில் அதிலும் நான் கதாநாயகியாகத்தான் நான் நடித்திருந்தேன். அழகவல்லி என்கின்ற கதாபாத்திரத்திலே நான் நடித்திருந்தேன். ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற திருக்காட்சி பாஸ் என்று அழைக்கப்படுகின்ற அதிலேயும் நான் 3 தடவைகள் தொடர்ந்து மரியாள் என்கின்ற கதாபாத்திரத்திலும் நான் நடித்திருக்கின்றேன். மற்றும் நான் அந்த இசை பேழையிலே அந்த பாசுக்கு வருகின்ற அந்த பாடல்களிலும் இன்றும் அந்த ரெக்கார்டிங்கில் இருக்கின்ற அந்த தாவீதின் மகனுக்கு ஓசான்னா என்ற பாட்டு எங்களுடைய குரலில் தான் அது இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். யேசுதாசன் மாஸ்டருடைய இசையில் நாங்கள் ரெக்கார்டிங் செய்திருந்தோம். அந்த பாடல்களும் இன்றும் இருக்கின்றது அழியாமல்.
நீங்கள் அந்த திருப்பாடுகளின் காட்சிகளில் இயேசுவின் தாயாக மாதாவாக 3 வருடங்கள் தொடர்ச்சியாக நடித்தீங்கன்னு சொன்னீங்க. அப்படி நடிக்கும்போது உங்களுடைய அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
வித்தியாசமான அனுபவம் தான் உண்மையாகவே. இது ஒரு கல்வாரி நோக்கிய ஒரு பயணம் சம்பந்தப்பட்ட ஒரு நாடகம் என்று சொல்ல முடியாது. உண்மையாகவே அது ஒரு பக்தியை நோக்கிய அந்த ஒரு சரித்திரம் நிறைந்த ஒரு நாடகம். ஆகவே அதற்கு நீண்ட பயிற்சி மரிய சேவியர் அடிகளார் எங்களுக்கு நீண்ட பயிற்சி எங்களுக்கு தருவார். அதை விட நாங்கள் அது நடிக்கும் பொழுது எங்களை அறியாமலே அந்த உணர்வு பூர்வமாக எங்களுக்கு சொல்லித்தராமலே நாங்கள் அந்த முகபாவனையாக இருக்கட்டும், எங்களுடைய அந்த நடிப்பு திறமையாக இருக்கட்டும், தானாகவே அது எங்களுக்கு வந்துவிடும். கூடுதலாக நாங்கள் பயிற்சியின் முன்னர் எங்களுக்கு ஒரு தியானம் நடைபெறும். அப்பொழுது நாங்கள் எங்களை தயாராக்கி விடுவோம். நிறைந்த பயிற்சி எங்களுக்கு தருவார்கள். அது ஒரு வித்தியாசமான அனுபவம் என்று தான் நான் குறிப்பிடுகிறேன்.
நீங்கள் திருப்பாடுகளின் காட்சிகளில் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறீங்க. அந்த திருப்பாடுகளின் காட்சிகளில் இருந்து ஒரு பாடலை உங்களுடைய இனிமையான குரலில் நேயர்களுக்கு பாடி காட்ட முடியுமா?
ஆமாம், நிறைய பாடல்களுக்கு மெயினாக பாடுறார்கள் நிறைய பேர் இருப்பினும் நாங்கள் அந்த கோரஸ்ன்னு சொல்லி அதில் தான் கூட நாங்கள் படிக்கிறது.
ஜேசாசன் மாஸ்டர்ட மகள் தான் அந்த ரெக்கார்டிங்கில் ஒரிஜினலாக பாடினது, குலமகனே தங்க குலமகனே என்ற பாடல். அதுக்குரிய கோரஸ் நாங்கள்லாம் படித்தோம். ஆனாலும் எனக்கு அந்த அவ படித்த பாடல் இன்றும் எனக்கு காதில் ஒலித்து கொண்டே இருக்கும். இப்பொழுது எனக்கு விருப்பமான பாடல், அதை இப்பொழுது பாடிக்காட்டு. குலமகனே தங்க குலமகனே, கோமகன் தாவீதின் திருமகனே, குலமகனே தங்க குலமகனே, கோமகன் தாவீதின் திருமகனே.
உண்மையிலேயே மிகவும் அருமையாக இருந்தது. வாழ்த்துக்கள். நீங்கள் லண்டனில் வந்து இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? உங்களுடைய கலைப்பணிகள் என்னென்ன ஆற்றி கொண்டிருக்கிறீங்க?
உண்மையிலேயே புலம்பெயர்ந்து நாங்கள் அங்கு சென்றாலும் என்னாலான அந்த கலை முயற்சியில் நான் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கின்றேன். இருந்தாலும் முழு நேர வேலைக்கு போவதால் கிடைக்கின்ற நேரங்களிலே அந்த என்னிடம் இருக்கின்ற அந்த ஆற்றல்கள் திறமைகளை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தில் நடைபெறுகின்ற ஒளி விழா நிகழ்ச்சிகளில் பிள்ளைகளுக்கு நாடகங்கள் பழக்குவது, சிறிய சிறிய நிகழ்ச்சிகளை பழக்குவதில் நான் ஆர்வம் காட்டி வருகின்றேன். அதைவிட மெய்வழி தொலைக்காட்சி என்கின்ற தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றி வந்தேன். இப்பொழுது என்னுடைய வேலை பளுக்கள் காரணமாக தற்காலிகமாக நான் இடைநிறுத்தியுள்ளேன். ஆனால் தொடர்ந்து அதில் நான் ஈடுபடுவேன் என்று நம்புகின்றேன்.
நீங்கள் மிருசுவில் பங்குக்காக இசைத்தட்டு வெளியிட்டிருந்தீங்கன்னு சொன்னீங்க. அதில் நீங்கள் பாடல்களையும் எழுதி பாடியும் இருக்கிறீங்க. அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமாம், ஏன் அந்த இசை தட்டை நான் வெளியிட்டேன் என்று சொன்னால், புனித நீக்கோலாருக்கு என்று சொல்லி அவருக்குரிய பாடல்கள் மிகவும் அரிதாகத்தானே, யாரும் அதை அவருக்காக அந்த பாடல்கள் எதுவும் இயற்றப்படவில்லை. ஆகவே எனக்கு சிறு வயதிலிருந்து அந்த எழுதுகின்ற வல்லமை என்னிடம் இருக்கு என்பதை நானே கண்டுகொண்டேன். ஆகவே முதலாவது கோவிட் காலத்திலே முதலாவது பாமாலை, நீக்கோலாரின் பாமாலை ஒன்று என்று முதலாவது பாடலை நான் யூடியூப்பில் நானே எழுதி அருட்தந்தை விமல் ஓஎம்ஐ அவர்கள் எனக்கு இசையமைத்து தந்தார். அந்த பாடலை நான் தான் பாடியும் இருக்கின்றேன். முதலாவது பாடல் நான் வெளியிட்டிருந்தேன். அதோடு சேர்த்து 8 பாடல்களை கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு நான் 8 பாடல்களை வெளியிட்டிருந்தேன். அதில் 5 பாடல்கள் என்னுடைய பாடல், நானே எழுதி நானே பாடிய பாடல்கள். அதில் 3 பாடல் பிரபல இசையமைப்பாளர், தமிழீழ இசையமைப்பாளர் இசைப்பிரியன் அவர்கள் ஒரு பாடலையும், ஒரு பாடலை அருட்தந்தை விமல் அவர்களும், இன்னும் ஒரு பாடலை தென்னிந்திய கலைஞர் ஒருவர் இசையமைத்திருந்தார். அதோடு தென்னிந்திய கலைஞர் ஒருவர் அந்த பாடலையும் பாடியிருக்கின்றார். மற்றைய பாடல்களில் 5 பாடல்களை நான் பாடியிருக்கின்றேன்.
இந்த இசைத்தட்டில் 5 பாடல்களை நீங்களே எழுதி பாடியிருந்தீங்கன்னு சொன்னீங்க. அதில் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பாடலை எமது நேயர்களுக்கு பாடி காட்டுங்க.
நான் முதல் முதல் வெளியிட்ட பாடலை பாடி காட்ட விரும்புகின்றேன். கோவிட் காலத்திலே அந்த பாடலை நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல வெளியிட்டிருந்தேன். அந்த பாடலை பாடி காட்ட. சத்தியமறைக்கொரு நல்ல சற்குணசீலனே, நித்திய தேவனின் சத்தியமறைக்கொரு நல்ல சற்குணசீலனே, நித்திய தேவனின் நிர்மலநாதனே. சத்தியமறைக்கொரு நல்ல சற்குணசீலனே, நித்திய தேவனின் நிர்மலநாதனே. நிதம் பதம் சரணடைந்தோம் சன்னி கொலாரே, நிதமருள் தனை பொழிவாய் சன்னி கொலாரே. நிறைவினை எமக்கருள்வாய் சன்னி கொலாரே, இறைபதமமை சேர்ப்பாய் சன்னி கொலாரே. மன்றாடுமே இயேசுவிடம் மன்றாடுமே, மன்றாடுமே எமக்காய் என்னாலுமே. சத்தியமறைக்கொரு நல்ல சற்குணசீலனே, நித்திய தேவனின் நிர்மலநாதனே. அற்புதங்கள் செய்து வருகின்ற அற்புதர் நீதானே, அடைக்கலம் தேடி வந்தோரை அரவணைப்பவரே. அற்புதங்கள் செய்து வருகின்ற அற்புதர் நீதானே, அடைக்கலம் தேடி வந்தோரை அரவணைப்பவரே. கொடுமையான போரின் போதும் உடனிருந்தவரே, கடுமையான புயலின் போதும் பாதுகாத்தவரே.
மிருசுநகர் காவல் தெய்வம் என்றும் நீரையா, எம்மை மிருதுவாக அணைப்பவர் என்றும் நீரையா. மன்றாடுமே இயேசுவிடம் மன்றாடுமே, மன்றாடுமே எமக்காய் என்னாலுமே. சத்திய மறைக்கொரு நல்ல சற்குணசீலனே, நித்திய தேவனின் நிர்மலநாதனே.
அருமையான ஒரு பாடல், நல்ல மொழி நடை இந்த பாடலில். அதே போல் ஒரு சிறந்த இசையமைப்பு, நல்ல இனிமையான குரலில் நீங்கள் பாடியிருக்கிறீங்க. இந்த பாடல் வந்து எந்த காலப்பகுதியில் நீங்கள் எழுதினீங்க? இந்த பாடலுடைய பின்னணி என்ன மாதிரி?
ஒவ்வொரு வருடமும் நான் என்னுடைய பங்கின் பாதுகாவலாம் புனித நீக்குலாருடைய திருவிழாவுக்கு மார்கழி மாதத்திலே நான் இலங்கைக்கு வருவதுண்டு. ஆனால் கோவிட் காலத்திலே என்னால் வர முடியவில்லை. வருகின்ற பொழுது நான் கடைசியாக புனிதரை வீதி வலம் வரும் பொழுது ஒரு பாடல் படிப்பேன் ஆலயத்துக்கு வரும் பொழுது. ஆனால் அந்த வருடம் என்னால் வர முடியவில்லை. ஆகவே நான் யோசித்தேன், இந்த கோவிட் காலத்திலே என்னால் என்ன செய்ய முடியும் என்று. ஆகவே சிறு முயற்சியாக, முதல் முயற்சியாகத்தான் நான் இந்த பாடலை யூடியூப்பில் வெளியிடலாம் என்று நினைத்து ஒரு பாடலை எழுதினேன். எனக்கு என் மனதில் பட்ட வசனங்களை நீக்குலாருக்கு ஒரு பாமாலை இசைப்போம் என்ற நோக்கத்தோடு இந்த பாடலை எழுதிவிட்டு அருட்தந்தை விமல் அவர்களுடன் தொடர்பு கொண்டு இந்த பாடலுக்கு ஒரு மெட்டமைத்து தரும்படி கேட்டிருந்தேன். அவர் எனக்கு இசையமைத்து அனுப்பியிருந்தார். ஆகவே அதை நான் என்னுடைய மொபைல் ஃபோனில் தான் நான் அதை ரெக்கார்ட் பண்ணினேன். அந்த மொபைல் ரெக்கார்டிங்கில் தான் இன்றும் அந்த பாடல் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அதை மாற்றவில்லை நான் திரும்ப. அது எல்லாரும் அதை வாழ்த்தினார்கள், நன்றாக வந்திருக்கின்றது என்று. ஒரு கன்னி முயற்சி தான், பிரபல்யமான ஒரு பாடகி கிடையாது நான். இருந்தாலும் என்னுடைய புனிதருக்கு ஒரு பாடலை நான் வெளியிட வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்திலே அந்த கன்னி முயற்சியாக அந்த பாடலை நான் எழுதி அருட்தந்தை அவர்களை இசையமைத்து தர நான் அந்த பாடலை பாடியிருந்தேன்.
இவ்வளோ நேரம் உமது நேயர்களுடன் உங்கள் கலை அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய கலைப்பணி மென்மேலும் சிறக்க எமது வாழ்த்துக்கள். அதே போல் நீங்கள் புலம்பெயர் தேசத்துக்கு சென்றாலும் ஒவ்வொரு வருடமும் நமது உறவுகளை பார்க்க இங்கே வந்து போகிறீங்க. அது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விடயம். அதற்கு எமது வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து ஒரு சில நாட்கள் தான் நீங்கள் தங்கியிருந்தாலும் அதிலேயும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய நேயர்களுடன் உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதற்கு உங்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள்.
உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னை ஒரு பொருட்டாக கருதி இந்த இடத்திற்கு அழைத்து இந்த கருத்துக்கள நிகழ்ச்சியிலே என்னை கலந்து கொள்ள வைத்தமைக்காக உங்களுக்கும் மற்றும் இந்த மறையலை தொலைக்காட்சி இயக்குனர் அருட்தந்தை ஸ்டீவன் அடிகளாருக்கும் இந்த இடத்திலே நான் விசேட நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
நல்லது நேர்களே, இத்துடன் இந்த கருத்துக்களம் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு கருத்துக்களம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். வணக்கம்.
ஆண்டுகள் 150ஆனதே ஆலயம் நீரெழுந்தே, வேண்டுகின்ற பொழுது ELLAM விந்தைகள் செய்கின்றீரே. ஆண்டுகள் 150ஆனதே ஆலயம் நீரெழுந்தே, வேண்டுகின்ற பொழுது ELLAM விந்தைகள் செய்கின்றீரே. தாண்டவமாடும் கொரோனாவை நீக்குவீரையா, ஆண்டவர் இயேசுவை அதற்காக வேண்டுவீரையா. பஞ்சம் பசிபிணி போக்குபவர் என்றும் நீரையா, எமக்கு தஞ்சம் தருபவரே என்றும் நீரையா. மன்றாடுமே இயேசுவிடம் மன்றாடுமே, மன்றாடுமே எமக்காய் என்னாலுமே. சத்திய மறைக்கொரு நல்ல சற்குணசீலனே, நித்திய தேவனின் நிர்மலநாதனே. சத்திய மறைக்கொரு நல்ல சற்குணசீலனே, நித்திய தேவனின் நிர்மலநாதனே. நிதம் பதம் சரணடைந்தோம் சன்னி கொலாரே, நிதம் அருள் தனை பொழிவாய் சன்னி கொலாரே. நிறைவினை எமக்கருள்வாய் சன்னி கொலாரே, இறைபதமமை சேர்ப்பாய் சன்னி கொலாரே. மன்றாடுமே இயேசுவிடம் மன்றாடுமே, மன்றாடுமே எமக்காய் என்னாலுமே, எமக்காய் என்னாலுமே, எமக்காய் என்னாலுமே.